அனைவருக்கும் வணக்கம். ஒரு சினிமா பாட்டு தான், ஆனால் அது எவ்வளோ ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்கு பாருங்க. மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம், கல்லில் இருந்தால் சிலை வடிக்கிறோம். மலர் சாய்ந்து போனால் சரமாகலாம், சரம்னா மாலை. மரம் சாய்ந்து போனால் அதை நம்ம பக்குவப்படுத்தி ஒரு நிலக்கதுவாக மாற்றுறோம், நிலப்படியாக மாற்றுறோம், நிலையாகலாம். மனம் சாய்ந்து போனால் என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு கேள்வியோட முடிச்சிருப்பார் அந்த பாட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிரதானமாக இருக்கிறது அந்த மனம் தாங்க. அந்த மனம் உடஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்ச போல தான் ஆகிடும். அதுக்கு ஏற்றாப்புல இன்றைக்கி ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோமியோபதி டாக்டரு, அவருடைய மனைவி, வயதானவர்கள், தன்னுடைய பிள்ளைகள் வந்து சரியாக கவனிக்கலை அப்படிங்கிறதுனால அவங்க வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த கேஸ் சிலிண்டரை திறந்து விட்டு அதை தீ காயம் பட்ட உடனே அந்த அம்மா வந்து இறந்துடுறாங்க. இவர் வந்து 100% தீக்காயத்தோட ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. கொஞ்சம் பாருங்கள், அந்த மனம் உடஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை வேணாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் முதியவர்கள். இத்தனைக்கு அவர் ஒரு ஹோமியோபதி டாக்டராக வேற இருந்திருக்கிறாரு. எப்படி பாருங்க, இந்த மரணம், அந்த தாயினுடைய மரணத்துக்கு அந்த பிள்ளைகள் என்ன சொல்ல போகிறாங்க? என்ன ஒன்றும் நடக்க போகிறதில்லை. அவர்கள் அதை எளிதாக கடந்து சென்று விடுவார்கள். அதை அடிப்படையாக வைத்து நான் ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி ஒரு கதை எழுதினேன். அது 2018 தான் புத்தகமாக போட்டேன். இந்த புத்தகத்தின் பேர் வந்து உழைத்து கொடுப்பவனும் உண்டு கொடுப்பவனும். இதில் 16 சிறுகதைகள், 16 பாட்டு, என்னுடைய பாட்டு, 16 எண் மொழிகள், இப்படியே ஒன்று ஒன்று நான் எழுதியிருப்பேன். அதில் கடைசியில் ஒரு கதை எழுதினேன், சின்ன சின்ன ஆசை. பெற்றோர்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை விட இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் நிறைவேற்றுறது கிடையாது அப்படிங்கிறத நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டேன். அப்போது அவர் என்ன குறிப்பிட்டார் சொன்னால், கடைசி நேரத்தில் அப்பாவுக்கு திதி கொடுக்க வர அந்த பையன் அவர் ஆசைப்பட்ட என்னென்ன பொருள் இருக்கோ அதெல்லாம் வாங்கி படைக்கிறான். இது எதுக்கு அப்படின்னு அந்த ஃபோட்டோ பார்த்து அவனை பார்த்து சிரிக்குது. இதுதான் அந்த கதை முடிக்குதா, அப்படி தான் நான் முடித்தேன். இதுலேருந்து என்ன தெரியுது? பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும்போது அவருடைய மனநிலையை புரிந்து அவர்களை மனதை உடைக்காமல் வாழ்ந்தாலே போதும் என்பதுதான் செய்தி. எனவேதான் சட்டங்கள் முதியோர்களுக்கு எவ்வளவோ கொடுத்திருந்தாலும் மனம் உடைஞ்சிட்டுனா அந்த வாழ்க்கை முடிஞ்சிருங்க. அவ்வளவுதாங்க நான் சொல்கிற செய்தி. நன்றி, வணக்கம்.